Please subscribe Sadhguru Sai Creations.
உங்களுக்கு யார் யாரெல்லாம் பார்க்குறோமோ நல்லவங்க கெட்டவங்க நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம திலர்த்தம் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும், கெட்ட விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக சிசர் போட்டு சென்சார் பண்ணி அனுப்பிச்சி விட்ரும். தீங்காக நீங்கள் எதையும் யோசிக்க முடியாது. வச்சோன்னு அப்படியே அட்ராக்ட் பண்ணிடலாம், இன்னொருத்தவங்களை மதி மயக்கிடலாம், வாய்ப்பே கிடையாது. உங்களோட உயிர் சத்து அங்கே பெருகும், உங்களுடைய பவர் பல்ப் அங்கே நல்லா பவராக இருக்கும். சல்லடை பிடிச்சிடக்கூடாது, ஒட்டடை பிடிச்சிடக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடிய அந்த லேயர் படிஞ்சிடக்கூடாது, திருஷ்டி என்ற லேயர் படிஞ்சிடக்கூடாது. மனிதன் உயிர் சத்தாக, பிரபலிப்பாக, பிரதிபலிப்பாக, ஒரு அட்ராக்ஷனோட ஒளி பிளம்பாக, ஒளி பிம்பமாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி காலங்களில் தெய் என்ற வம் என்ப தெய்வத்தை நம் மனதில் மூளையில் அதில் இருக்கக்கூடிய அந்த லகடத்தை சுத்தமாக வைத்து கொண்டால் இரு புருவம் குத்தி நிற்க சக்தி நின்ற இடம் குத்தி நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ப்பாக குத்தி நிற்கிறது தான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். வணக்கம், உங்கள் mayan_senthil_kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதிர்ஷ்டம் தரும் சுக்கிர திலர்த்தம். இதை வந்து அந்த காலத்து ராஜாக்கள்லாம் வச்சு பல விஷயங்கள்லேருந்து போராக்கட்டும், நமக்கு அவங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் இந்த திலர்த்தத்தை யூஸ் பண்ணி வெற்றி வாகை சூடியுள்ளார்கள். சரி, சுக்கிர திலர்த்தம் எப்படி சார் செய்கிறது? ரொம்ப சிம்பிள். ஆனால் அதை வந்து சரியான பக்குவத்தில் எடுத்து செஞ்சோன்னு கேட்டிங்கனாக்கா உங்களை அடிச்சிக்க யாராலும் முடியாது. ஏன்னா நம்மளையும் பாதுகாத்துக்கணும், போகிற காரியம் சக்தியாகணும், பிஸ்னஸ் நல்லா இருக்கணும். நம்ம வந்து எப்பொழுதுமே உயிர் ஆற்றலுடன், அதாவது சக்தி பெருகணும், நம்மளுடைய சக்தி பெருக வேண்டும் அப்படின்னாக்கா இந்த லகடம் நெற்றி இருக்குது பார்த்திங்களா, அந்த நெற்றி திலகம் வந்து எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் பார்க்குறோமோ நல்லவங்க கெட்டவங்க நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம திலர்த்தம் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும், கெட்ட விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக சிசர் போட்டு சென்சார் பண்ணி அனுப்பிச்சி விட்ரும். ஆக இந்த லகடம் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும், சக்தியாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு 60 வாட்ஸ் பல்ப் எரிஞ்சிட்ருக்கு, கீழே ஒரு கேண்டில் வைக்க வைக்க இல்லைன்னா தூசி பட பட அந்த பல்ப் அழுக்காயிடுது. இல்லைன்னா ஒரு ஆயில் கிச்சனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பல்பாக இருக்கட்டும், ஆயில் பட்டு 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 என்ன ஆகணும், இந்த ஆயிலில் பட்டு அந்த அழுக்கு பட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பல்பு டல்லாயிரும். ஆனால் பவர் அதே தான் இருக்கும், சர்க்கியூட் அதே தான் இருக்கும், அதே பவர் தான் உள்ள கரண்ட் போகும். ஆனால் அந்த ரூம் டல்லாகவே இருக்கும். காரணம் என்ன? பல்பு மேலே உள்ள அந்த கருப்பு படிஞ்சிருது. நம்ம என்ன பண்ணுறோம், அதை தொடச்சிட்டு போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய நெத்தியோடைய லகடம், அங்கே இருக்கக்கூடிய சக்தி பீடம், அந்த ஜன்னல் என்றைக்குமே பார்த்திங்கன்னா சல்லடை பிடிச்சிடக்கூடாது, ஒட்டடை பிடிச்சிடக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடிய அந்த லேயர் படிஞ்சிடக்கூடாது, திருஷ்டி என்ற லேயர் படிஞ்சிடக்கூடாது. எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஃபில்டர் மாதிரி ஆயிடுச்சுனாக்கா நம்மளோட லகடம், நம்மளோட சக்தி இரண்டு போகும், முகம் இரண்டு போகும். எவ்வளோ கலையாக இருந்தால் பாருங்க, பாரு கலை இழந்து போயிருக்கான்னு சொல்லுவாங்க. இல்லையே நீ போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்தே, இப்போ ஏன் நீ டல்லாக இருக்க ஒரு மாதிரி, இல்லையே நல்லா தானே இருக்குன்னு மனசு சொல்லும். ஆனால் இந்த லகடம் க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ அப்போது சுக்கிரன் சொல்லுவாங்களே, சுக்கிர திசை அடிச்சு வச்சுப்பாங்களா, அதுமாதிரி சுக்கிரத்தில் இருக்க சுக்கிரத்துக்கு மூலிகை என்னென்னு கேட்டிங்கன்னா குப்பை மேனி வேர்.
இந்த குப்பை மேனி வேர் இல்லைன்னா குப்பை மேனி இலை ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆடட் கசகசா மாதிரி ஒரு attraction எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி காலங்களில் நம்ம வாசலில் இருக்கக்கூடிய அந்த குப்பை மேனி இலையை நம்ம என்ன பண்ணுறோம், பறித்து காய வச்சுருங்க. நல்லா வீட்டுக்குள்ளேயே நல்லா பதமாக காய வச்சிடணும். வெயில் படாமல் உள்ளே காய வச்சு ஃபுல்லாக அரைச்சி வச்சுக்கிறீங்க இல்லையா, உங்களோட மிக்சியில் அரைச்சாலும் சரி, அந்த பவுடர் குப்பை மேனி காஞ்ச பவுடராகவே வச்சுருக்கீங்க. அந்த குப்பை மேனி இலையில் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு கலவையாக இருக்கும். கசகசாவை நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை இல்லைன்னா 2 சிட்டிகை 3 சிட்டிகை போட்டு அதையும் நீங்கள் நல்லா அரைச்சிடணும். அரைச்சி பார்த்திங்கன்னா ஒரு கலவை வரும். அதோடு உங்களுக்கு வாசனை தேவை என்றால் நாட்டு மருந்து கடையில் அரகஜான்னு ஒன்று விற்கும். அரகஜா, அந்த அரகஜாவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி தனியாக, இல்லைன்னா அரகஜா டப்பாலேயே நீங்கள் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அரகஜா சூப்பரான ஒரு டப்பாவில் கொடுப்பாங்க. அதோடு இந்த குப்பை மேனி பவுடர் ப்ளஸ் வந்து நீங்கள் அதில் போடக்கூடிய கசகசா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த திலர்த்தத்தை வச்சுட்டு போனீங்கன்னாக்கா வியாபாரம் இதில் தீங்காக நீங்கள் எதையும் யோசிக்க முடியாது. வச்சோன்னா அப்படியே அட்ராக்ட் பண்ணிடலாம், இன்னொருத்தவங்களை மதி மயக்கிடலாம், வாய்ப்பே கிடையாது. உங்களோட உயிர் சத்து அங்கே பெருகும், உங்களுடைய பவர் பல்ப் அங்கே நல்லா பவராக இருக்கும், உங்களோட attraction அட்ராக்ஷனாக இருக்கும். நீங்கள் போய் ஒரு இடத்துல ஒரு பிஸ்னஸ் பேசுகிறீங்களா, உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு மக்கள் வருப்பாங்க, உனக்கு சரி பிஸ்னஸ் கொடுக்கலான்னு அந்த தோண வைக்கும். நீங்கள் ஃபுல்லாக மைனஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் போய் நின்னீங்கனால உங்களை பார்த்தோன்னே அப்புறம் அப்படின்றவாங்க, இல்லை போ அப்புறம் பார்த்துக்கிறாங்க. உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளோட டைம், நம்மளுடைய அந்த பிளாக் ஸ்பாட்டாக அதை தடிக்கும். நம்மளை நம்மளே பவர் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஒரு அழகான சுக்கிர தீர்த்தம் தான் இது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஓ இது மையெல்லாம் போய் பேசுகிறாரு பாரு, மையெல்லாம் வைக்க சொல்லி சொல்கிறாங்க, மை கிடையாது, அது ஒரு திலர்த்தம். எப்படி குங்குமம் சந்தனம் விபூதி வைக்கிறோமோ இதுவும் ஒரு திலர்த்தம். நீங்கள் இதை வச்சுட்டு மேலே குங்குமம் வச்சுக்கலாம். தாழம்பு குங்குமம் மேலே வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு மனிதன் உயிர் சத்தாக, பிரபலிப்பாக, பிரதிபலிப்பாக, ஒரு அட்ராக்ஷனோட ஒளி பிளம்பாக, ஒளி பிம்பமாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். போகிற இடத்துலலாம் சென்ற இடமெல்லாம் மதிப்பு, அங்கே மதிப்பு இருக்கும் பொழுது உங்களுடைய வாக்கு அங்கே சொல்வாக்காகும், செல்வாக்காகும். அதனால் இது மிகவும் முக்கியமான ஒரு திலர்த்தம். தெய்வத்துக்கு ரொம்ப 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 பிடிச்சது இந்த கசகசா குப்பை மேனியோடைய இலை பவுடரை நம்ம அப்படியே அரகஜாவோட மிக்ஸ் பண்ணுறோம். வச்சு பாருங்கள், உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அமைதி கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஆன்சைட்டி இருக்காது, ஒரு நம்பிக்கை இருக்கும், தன்னம்பிக்கை. ஜெயிச்சலாண்டா வாழ்க்கையில் நமக்கு 4 பேர் இருக்காங்கப்பா, நமக்கு துணையாக இருப்பாங்கப்பா அப்படின்னு நினைக்கும் பொழுதே ஒரு சந்தோஷம், பேரானந்தம், பேர்வாழ்வு. ஸோ அதனால தான் இந்த திலர்த்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ஈஸி. இதை காலையில் குளிச்சுட்டு மனமாற நம்ம முன்னோர்களை நம்ம குருவாக யாரை வேணால் எடுத்துக்கலாம். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது சொல்லுவாங்க. குரு தொட்டு காட்டியிருக்கணும். மனமாக மானசீகமாக யாரையாவது குருவாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் கடவுள் உங்களுக்கு எடுத்துக்கலாம், உங்கள் முன்னோர்களை குருவாக எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்சவங்களை நல்லா குருவாக எடுத்துக்கலாம், உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு துணையாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒரு குருவாக எடுத்துக்கலாம். ஆக தெய் என்ற வம் என்ப தெய்வத்தை நம் மனதில் மூளையில் அதில் இருக்கக்கூடிய அந்த லகடத்தை சுத்தமாக வைத்து கொண்டால் இரு புருவம் குத்தி நிற்க சக்தி நின்ற இடம் குத்தி நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ப்பாக குத்தி நிற்கிறது தான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். இந்த இடத்த நம்மளை யாரெல்லாம் சுத்தமாக பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறோம்னா வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது.
நமக்குன்னு ஒரு ஆள் இருக்கும், நமக்குன்னு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம உளுந்த காலத்தில் தூக்கி விடுவாங்க, ஓடி களைச்ச நேரத்தில் தண்ணி கொடுப்பாங்க. இப்படி ஒரு அழகான கூட்டத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த திலர்த்தம் உண்டு பண்ணும். தனி மனிதனாய் ஒரு இருட்டறைக்குள்ளே நானும் தோத்துட்டேன்ப்பான்னு போய் உட்காரவே முடியாது. நான் ஜெயித்தேன், என்னால் ஜெயித்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களால நான் ஜெயித்தேன் இப்படின்னு ஒரு கூட்டமைப்போடு குடும்பமாக ஒரு செழிப்போடு வாழக்கூடிய ஒரு சக்தி உருவாக்குவாங்க இந்த திலர்த்தமை. மிகவும் அற்புதமான இந்த சுக்கிர திலர்த்தம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.